திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் கூட்டுறவுத்துறை சார்பில் புதிய கட்டடம் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் நானூற்று ஐம்பது பேருக்கு ரூபாய் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கடன் உதவி வழங்கப்பட்டது. உடுமலை கூட்டுறவு பண்டகசாலை சார்பில் ரூபாய் மூன்று கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட வணிக வளாகம், மாநில கூட்டுறவு இணையம் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் பெட்ரோல் பங்க் ஆகியவை திறந்து வைக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கூட்டுறவு அமைச்சர் பெரியகருப்பன் பேசினார். விழாவில் அமைச்சர் சாமிநாதன், எஸ் பி ஈஸ்வரசாமி, கலெக்டர் கிறிஸ்துராஜ், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
கூட்டுறவுத்துறையின் சார்பில் இன்று தமிழகம் எங்கும் பல்வேறு பெட்ரோல் டீசல் நிரப்புகின்ற நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு பெட்ரோல் நிரப்புகின்ற நிலையங்களோடு ஐம்பத்தி எட்டாவது பெட்ரோல் டீசல் நிரப்புகின்ற நிலையமாக இங்கே உடுமலைப்பேட்டையில் கூட்டுறவுத்துறையின் ஒரு அங்கமான கான்பெட் நிறுவனத்தின் மூலமாக துவக்கப்பட இருக்கிறது என்பதையும், அதே போல இது கூட்டுறவுத்துறையில் பல்வேறு அங்கங்கள் செயல்படுத்துவதில் கான்ஃபெட் நிறுவனம் நடத்துகின்ற இது ஒன்பதாவது பெட்ரோல் டீசல் நிலையம் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல கடந்த ஒரு வார காலத்திற்கு முன்னதாக தான் கூட்டுறவுத்துறையின் சார்பில் எழுபத்தி ஓராவது கூட்டுறவு வார விழா கொண்டாடப்பட்டது. பல கோடி ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது என்றாலும் கூட மிக குறுகிய காலத்தில் மேலும் ஒரு நூற்றி ஒரு நூற்றி ஒன்பது நபர்களுக்கு ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாய் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் நான் இங்கே மகிழ்ச்சியோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.